இந்த வீடியோ பாருங்க. இந்த வயசான நபர் ஒரு கடைக்கு முன்னாடி க்ளீன் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப அந்த பக்கமா ஒரு பெண்ணு ஒரு நபர் நடந்து போறாங்க. அப்ப இந்த வயசான நபர் இந்த பெண்ணை பார்த்துட்டு, அம்மு அம்மு நீ நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்க, இந்த பெண் கூட வந்த நபர் சொல்றான், எங்களுடைய ஓனர் என் பேரை சொல்லி அழைக்கிறா, அவங்க யாரு தெரியுமா, பெரிய பணக்காரங்க அப்படின்னு சொல்றான். இந்த வயசான நபர் சொல்றான், இவங்க என் கூட காலேஜ் படிச்சவங்க, அம்மா உனக்கு ஞாபகம் இருக்கா, நான் உன்னுடைய கிளாஸ்மேட் அப்படின்னு சொல்றாரு. இந்த பணக்கார ஓனர் சொல்றாங்க, உன்னுடைய பேர் என்ன அப்படின்னு கேட்க, என்னுடைய பேர் வந்து ராஜா, உங்களுக்கு ஞாபகம் இல்லையா அப்படின்னு கேட்கிறாரு. நான் இந்த கம்பெனில ஓனரா இருக்கேன், நீ ஏன் கிளீன் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, இந்த வயசான நபர் சொல்றாரு, நான் ஆல்ரெடி வேலை பார்த்த கம்பெனில வேலையோட தூக்கிட்டாங்க, எனக்கு வேற வேலை கிடைக்காதனால நான் இந்த கம்பெனில கிளீனரா வேலை பார்த்துட்டு இருக்கேன், என்னோட ஒய்ஃப் இறந்து போயிட்டாங்க, என்னுடைய ஃபேமிலியில உள்ளவங்க என்ன அனாதை ஆக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. கம்பெனி ஓனர் அம்மா சொல்றாங்க, உன்னுடைய கதையை கேட்க எனக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அந்த பக்கம் போயிட்டு இந்த ஓனர் அம்மாட்ட சொல்றேன், இந்த மாதிரி ஆட்கள்லாம் நீங்க நம்பாதீங்க மேடம், அவங்களாம் பொய் சொல்லுவாங்க அப்படின்னு இந்த நபர் சொல்றான். இந்த ஓனர் அம்மா கேட்கறாங்க, நீ பெரிய பணக்காரங்க மூலமா தானே இந்த வேலைக்கு வந்தா அப்படின்னு சொல்றாங்க. இந்த நபர் ஆமா அப்படின்னு சொல்றான். வயசானவங்களை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஓனர் அம்மா கிளம்புறாங்க. அடுத்த நாள் வந்து அந்த வயசான நபரை நீங்க கூப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி அந்த கம்பெனிக்குள்ள வர்றாரு. இந்த ஓனர் அம்மா சொல்றாங்க, ஆமா நான் தான் வர சொன்னேன் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க என்னுடைய காலேஜ்ல படிச்சதாக நீங்க சொன்னீல்ல, இவன் பொய் சொன்னதாக இவன் சொல்றான் அப்படின்னு இந்த ஓனர் அம்மா சொல்றாங்க. பக்கத்துல நிக்கிற நபர் சொல்றான், இந்த கம்பெனிக்கு நீங்க திருட தானே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்றான். ஓனர் அம்மா அந்த வயசான நபர் பார்த்து சொல்றாங்க, நீங்க கிளீன் பண்ற வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் நாளையில இருந்து நீங்க சேல்ஸ் மேனேஜரா போஸ்டிங் ஜாயின் பண்ணிக்கிறேங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த வயசான நபர் ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. பக்கத்துல நிக்கிற நபர் சொல்றான், மேடம் நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்ட பின்னாடி இந்த ஓனர் அம்மா சொல்றாங்க, இந்த நபர் வந்து என் கூட படிச்சவர், எனக்கு நல்லா தெரியும், இவர் நல்லா படிப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. நீ யாரையும் எடை போடக்கூடாது அப்படின்னு சொன்ன பின்னாடி பக்கத்துல நிக்கிற வயசான நபர்கிட்ட மன்னிப்பு கேட்கிறான். அந்த நபர் வெளியில போயிட்டு ரெண்டு பேருமே சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க.